மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் கொண்டத்தூர் ஊராட்சி வைத்தியநாதபுரம் கிராமத்தில் பள்ளி அருகில் போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெறுவதாக கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் கலெக்டர் உத்தரவின்படி தொடர்புடைய கடை மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டு கடை உரிமையாளர் கைது செய்யப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக ஆகஸ்ட் ஏழாம் தேதி நேற்று வைத்தியநாதபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கலெக்டர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு மாணவர்களுடன் கலந்துரையாடி போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அப்போது கலெக்டர் கூறியதாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறார். தமிழ்நாடு அரசு உத்தரவின் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி அருகில் மற்றும் பிற இடங்களில் உள்ள கடைகளில் போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெறுகிறதா என்று தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் போதைப் பொருட்கள் தடுப்பு நடவடிக்கை தொடர்பாக முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். போதைப் பொருட்களை பயன்படுத்தினால் உடலுக்கு கேடு விளைவிக்கும். பள்ளி அருகில் கஞ்சா, குட்கா, தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதை அறிந்தால் உடனடியாக மாணவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். மாணவர்கள் தங்கள் கல்வித்திறனை உயர்த்துவதற்கு தேவையான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். தவறான பழக்க வழக்கங்களை தவிர்த்து நல்ல முறையில் கல்வி பயின்று உயர வேண்டும். பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மாவட்ட நிர்வாகத்தால் வழங்கப்பட்டுள்ள வினா விடை கையேடுகளை பயன்படுத்தி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற வேண்டும். நகராட்சி, கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதிகளில் கள்ள சாராயம், போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை அறிந்தால் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு மற்றும் எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் தொடர்பு கொண்டு புகார்களை தெரிவிக்கலாம் என்றார். ஆய்வின் போது முதன்மை கல்வி அலுவலர் ஜெகநாதன், முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர்கள் பரமசிவம், முத்துக்கணியன், சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் ஆகியோர் உடன் இருந்தனர்.